ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில காரியங்கள் இது ஒரு சிலருக்காக போடுறது, எல்லோரும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கான கொஸ்டின்ஸ். முதல்ல வந்து ஃபாஸ்டருக்கு, ரெண்டாவது ஃபாஸ்டருக்கு பின்னாடி இருந்த ஒரு கேங், வாலிபர்களாக இருக்கலாம், வாலிபருக்கு கேர்டேக்கராக இருக்கலாம், இல்லை கேர்டேக்கர் வாலிபர்கள் எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரை பொறுப்பில் கொண்டு வந்திருக்காங்க, அவங்களா இருக்கலாம். ரெண்டாவது வந்து அவங்களுக்கான வந்து, மூணாவது ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும். ஓகேவா? சரி, முதல்ல ஃபாஸ்டருக்கு. ஃபஸ்ட்டு இன்றைக்கி உங்களை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. உடஞ்சி போய் நான் இது வரைக்கும் உங்களை இப்படி பார்த்ததில்ல, அப்படி தெம்பாக நின்று தான் பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு உடஞ்சி போய் என்னன்னு தெரியாது, என்னன்னு தெரியும். இப்போ விஷயம் தான், என்னால் தான் இருக்கணும் அப்படின்னு உள்ள இதில் நான் நினைக்கிறேன். வேறு என்ன பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல எனக்கு. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின். நீங்கள் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து பொறுப்பாளர்கள் எடுத்தீங்க. இந்த பிரச்சனை இவ்வளவு சீரியஸாக போகும்னு நீங்கள் நினச்சிங்களா? என் லைஃப்பில் வந்து என் ஃபேமிலியில் வந்து இவ்வளோ பிரச்சனை ஆகும்னு நீங்கள் நினச்சிங்களா? இல்லை வேணும்னு தான் பண்ணீங்களா? சரியா? இது காரணம் எனக்கு தெரிஞ்சு உங்கள் அந்த ஒரு கேங் அவங்களுக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணப்போ என் லைஃப்பை தீர்த்தீங்க. உங்களுக்கு அதை உணருதா சார்? யோசித்து பாருங்கள். நான் உங்கள்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் பாசமாக இருக்கேன். நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அவங்க ரெண்டு பேரும் பொறுப்பில் வச்சுட்டு மூணாவது எனக்கு நீங்கள் தந்த சாய்ஸ் Alison, நீங்கள் வந்து சேகரத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவாக போங்கன்னு சொன்னீங்க. ஓகே, அது நீங்கள் சொன்னது என்கிட்ட. இப்போ உங்கள் கான்செப்ட் படி வந்தாலே சரி, அவங்க ரெண்டு பேர் பொறுப்பில் எடுத்தீங்க. மூணாவது என்ன நீங்கள் எலெக்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா? உங்கள் கான்செப்ட் படி, நான் அதுக்கு ஆசைப்படலை. உங்கள் கான்செப்ட் படி நீங்கள் என்ன சொன்னீங்க? ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேர் பொறுப்பில் இருக்கட்டும், மூணாவது Alison நீங்கள் வந்து சேகரத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவாக போங்க அப்படி தானே சொன்னீங்க உங்கள் இதுபடி. அதுலேயும் நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போது அதுலேயும் எனக்கு ஆப்படிச்சிங்க, அப்படி தானே? இப்போ உங்கள் இதுபடி நீங்கள் செஞ்சு அதாவது செஞ்சுருக்கணும். அப்போ அதுலேயும் நீங்கள் ஆப்படிச்சிங்க. இது ஆப்படிக்கிறதுக்கு காரணம் யார்? இது நீங்கள் பதில் சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால், இந்த இவ்வளோ பிரச்சனைக்கும், அதாவது எனக்கு விரோதமாக சண்டே கிளாஸில் எனக்கு குடும்பத்தையும் எல்லாத்தையும் தலைகளாக மாற்றி இதுக்கு அவ்வளோத்துக்கும் காரணமாக இருந்தது யார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால், எனி உங்களை பற்றியோ எந்த வீடியோவும் போடவும் மாட்டேன். ஏற்கனவே போட்டிருக்க அந்த வாய்ஸ் கிளிப் முதல் எல்லாத்தையும் நான் டெலீட் பண்ணுவேன். எனக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இதுதான், யார் இதுக்கு மூல காரணம்? நீங்கள் இல்லைன்னு உள்ளது எனக்கு 100%. எனக்கு அசம்ஷன், நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு அசம்ஷன் பசங்களுக்கு வேண்டி கேர்டேக்கர் ஒரு ஆள் உண்டு இல்லையா, முன்னாள் டீக்கனார். நான் என் பேர் சொல்லி அடுத்து அவரை போய் கேஸு கொடுத்து சாட்சி கொண்டு வான்னு சொல்லி இதெல்லாம் தேவையா? அதனால் பசங்களுக்கு வேண்டி கேர்டேக்கர், அது ஒரு முன்னாள் டீக்கனார், அவங்க வந்து அவங்க அண்ணியையும் ஃப்ரெண்டையும் பொறுப்புக்கு கொண்டு வர்றாங்க. இது என்னோட அசம்ஷன், இதுதான் நடந்திருக்கணும். அதுக்கு நீங்கள் உடந்தையாக இருந்தீங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளோ பிரச்சனை வரும் நீங்களும் எதிர்பார்க்கல, யாரும் எதிர்பார்க்கல. சரியா? இப்போ நான் சொல்கிறேன், இந்த விஷயத்துக்கு நீங்கள் என்கிட்ட நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, எனக்கு அம்மாவுக்கிட்ட இதை நான் ப்ரூவ் பண்ணணும். அம்மா, நான் வந்து சர்ச்சில் இந்த பிரச்சனைக்கு போகலை, இவங்க தான் என்ன பிரச்சனையில் இழுத்து விட்டாங்க அப்படின்னு உள்ளதை ப்ரூவ் பண்ணணும். அந்த ஒரு இதுக்காக தான் நான் வந்து உங்களை கார்னர் பண்ணுறேன். நீங்கள் அது மிரட்டலன்னு நினச்சாலும் சரி, எனக்கு அது ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் அந்த அளவு செஞ்சீங்க. எனக்கு வந்து எனக்கு அம்மா முக்கியம். இப்போ தம்பிகிட்ட பேச முடியுமா ஆக்கியாச்சு நீங்கள். எனக்கு அம்மா முக்கியம். ஏன்னா அம்மா வந்து தம்பி கூட இருக்காங்க. என் வீட்டில் இருந்திருந்தால் கூட நான் டைரெக்டாக பார்த்துருப்பேன் பிரச்சனை. எனக்கு வந்து அவங்கள பார்க்கணும். ஏன்னா என்னை வந்து இவ்வளோ வளர்த்தி ஆளாக்குனவங்கள வந்து நான் பார்க்காம இருக்க முடியாது. எனக்கு அவங்கள பார்க்கணும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் இது ஒன்று தான். கட்டாயம் செய்யணும்னு இல்லை, செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இனி எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த வீடியோவும் போட மாட்டேன். நான் பாட்டில் போவோம், இருக்க டெலீட் பண்ணி போயிட்டுருப்பேன். ஒருவேளை இதை டெலீட் பண்ணலைன்னா இங்கே இருக்கவங்களுக்கு எதுவுமே பிரச்சனை வராதுங்க. ஃபாஸ்ட்டுக்கு கட்டாயம் அது இஷ்யூவில் எப்போ வரத்தான் இஷ்யூ வரத்தான் செய்யுது. எப்போ வரும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால், நீங்கள் எங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபராக இன்னொரு சர்ச்சுக்கு போகும்போது சர்ச்சில் வந்து பாலிடிக்ஸ் இல்லாமல் கிடையாது. கட்டாயம் அங்கே ஒரு டீம் உங்களுக்கு ஃபேவராக இருக்கும், இன்னொரு டீம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். அந்த ஆப்போசிட் டீம் காட்டும், எடுத்து காட்டும். நீங்கள் ஒரு பிரச்சனை பண்ணும்போது இப்படி தானே நீங்கள் அங்கே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதிராக காட்டுறதுக்கு ஒரு ஆதாரம் இங்கே இருக்கும். நான் இப்போவும் சொல்லுவேன், எனக்கு சண்டே கிளாஸ் உள்ள அட்டண்டன்ஸ் கார்டு எல்லாமே இருக்கத்தான் செய்யுது, எல்லாம் போட்டு தான் வச்சுருக்கேன். அதனால் அது வந்து ஆதாரமாக்கும். இது நான் டெலீட் பண்ணணும்னு சொன்னால் சிம்பிள் விஷயம். நீங்கள் என் அம்மாட்ட வந்து தம்பி இருக்கும்போது வந்து இப்படி நடந்து போச்சு, இவங்களுக்கு வேண்டி நான் தப்பாக செஞ்சுட்டேன், சாரி எல்லாம் கேட்க வேண்டாம், என்ன நடந்துன்னு உள்ளதை மட்டும் அவங்கள்ட்ட சொல்லணும். நீங்கள் சாரி கேட்கணும் நான் சொல்லவே மாட்டேன். இதை நீங்கள் சொல்லலைன்னு சொல்லியாச்சுன்னா நான் டெலீட் பண்ணவே மாட்டேன். நீங்கள் கேஸ் கொடுத்தாலும் சரி, என்ன கொடுத்தாலும் சரி, எனக்கு என் குடும்பம் முக்கியம். அதனால் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். இது ஒன்று தான் கேட்குறேன், யார் இதுக்கு காரணம்? இது முதல் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், நான் வந்து அந்த டீமில் சேர்ந்துட்டேன்னு சொல்லி என் குடும்பத்தில் சொன்னது யார்? நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட சொல்ல வச்சது யார்? இந்த ரெண்டுக்கான பதில் ஒன்றா, முதல்ல வந்து சண்டே கிளாஸ் செக்ரட்டரி நிற்காமல் எனக்கு ஆப்போசிட்டாக இவ்வளோ பிரச்சனையை பண்ணி என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனது யார்? ரெண்டாவது, நான் அந்த டீமில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி என் குடும்பத்தில் சொன்னது யார்? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு நீங்கள் பதில் என்கிட்ட சொல்ல வேண்டாம். என் அம்மாட்ட தம்பி இருக்கும்போது போய் சொல்லணும், தம்பி இல்லாதப்பையும் சொல்லக்கூடாது. தம்பி இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு நான் என் பாட்டில் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன். ஏன்னா திரும்பவும் சொல்ல, எனக்கு என் குடும்பம் முக்கியம், எனக்கு அம்மா முக்கியம். சரியா? சரி, இது ஃபாஸ்ட்டு. நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, செய்யாமல் போங்க. சரியா? ஏனே இந்த பொறுப்பாளர், வாலிபர்கள், அப்புறம் அதுக்கு கேர்டேக்கர், முன்னாள் டீக்கனார். இங்கே இப்போ அலிசனை எதுக்கும்போது அலிசனோட வயசு என்ன தெரியுமா? இப்போ 50. உங்கள் வயசு என்ன தெரியுமா? பாதி கூட இருக்காது. ஃபாஸ்டரை வச்சு இவ்வளோ தூரம் ப்ளே பண்ணும்போது அதுக்கு பின்னாடி பிரச்சனை எங்கே வந்து நிற்குதுன்னு பார்த்தீங்களா? உங்களால் அந்த நான் உண்மை பசங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நேரே கேட்குறேனே, இப்போது உங்களால் என் குடும்பத்தில் இழந்த சமாதானத்தை திரும்ப கொண்டு வர முடியுமா? கேவலம் ஒரு பொறுப்புக்கு வந்திருந்தால் கரெக்டாக செஞ்சுருப்பேன், உங்களுக்கு அது இடையூறாக இருந்திருக்கும். நீங்கள் கரெக்டாக இருக்க மாட்டீங்க, அதை கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டின் கேட்கக்கூடாது, உங்களை வந்து யாரும் கொஸ்டின் கேட்டக்கூடாதுன்னு உள்ளதில் நீங்கள் பண்ணின இந்த விஷயத்தினால ஏன் குடும்பத்தில் இருந்த சமாதானம் போச்சு? உங்களால் அந்த சமாதானத்தை திரும்ப தர முடியுமா? இது உங்களுக்கான கொஸ்டின். வாலிபர்கள், நீங்கள் இதுதான் குடும்பத்துக்குள்ளே கால் எடுத்து வைக்க போகிறீங்க. நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் போகிறப்போ அப்போ தான் தெரியும் உங்களுக்கு குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்னு. புரியுதா? நான் ஏன் உங்கள்கிட்ட சாபம் போடாமலோ ஏன் இருக்கேன் அப்படி கோவப்படாமல் இருக்கேன்னு சொல்லியாச்சுன்னா உங்கள் ஸ்டேஜ் அப்படி.
புரியுதா? நாளைக்கு ஏன் முன்னாடி நீங்கள் கஷ்டப்படுறப்ப எனக்கு சங்கடமாக இருக்கும். எனக்கு மற்றவங்க கேரக்டர் போகுது, என்னோடய கேரக்டர் வந்து என் கூட இருக்கவங்க, நான் பார்க்குறவங்க சங்கடப்படுறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சங்கடமாக இருக்குது. இன்றைக்கி ஃபாஸ்டரோட ஃபேஸ் பார்க்க எனக்கு அவ்வளோ சங்கடமாக இருந்தது. இருந்தாலும் அந்த வைராக்கியத்தோடு இருந்தேன் நான். என்ன இப்படி பண்ணுனாங்கல்ல, ஒரு நாள் இருக்கட்டும் ஒன்றும் இல்லைன்னு உள்ளதில் நான் அப்படி வைராக்கியத்தில் இருந்தேன். இல்லைன்னா கட்டாயம் இன்றைக்கி அவர் இருந்த நிலைமைக்கு அந்த மாதிரி பேசி சார் விடுங்க சார், நான் டெலீட் பண்ண சொல்லியிருப்பேன். ஆனால் என்ன இந்த அளவுக்கு பண்ணுனதுனால தான் இன்றைக்கி வைராக்கியமாக வேண்டாம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அவ்வளவு தூரம் மனசு இலகுன மனசு உள்ளவனாக்கு நான். அப்படிப்பட்ட என்ன என் குடும்பத்தில் உள்ள சமாதானத்தை தீர்த்தீங்க. உங்களால் அந்த சமாதானத்தை திரும்ப தர முடியுமா? வாலிபர்கள் பதில் சொல்ல முடியுமா உங்களால்? நீங்கள் சிம்பிளாக தொடங்கி விட்டீங்க, அது எங்கே போய் நிற்கிது தெரியுமா? இப்போது அன்னைக்கே வார்ன் பண்ணேன், இந்த பிரச்சனை எங்கே போய் நிற்கணும் உங்களுக்கு தெரியாது, ஏன் தெரியாதுன்னு அன்னைக்கே வார்ன் பண்ணேன். நீங்கள் யோசித்து பாருங்கள், நாளைக்கு நீங்கள் திருச்சபையை நடத்த வேண்டிய ஆளுங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நான் எப்படி இருக்கும்? இன்றைக்கி நான் தண்ணி மரமாக நிற்கிறேன். அதான் சொல்ல, தண்ணி மரம்னு சொன்னால் யார்கிட்டையும் பேச முடியாது. எனக்கு ஃபேமிலியில் யார்கிட்டையும் பேச முடியாது. நல்லது கெட்டது எதுவுமே எங்களால் சொல்ல முடியாது. அந்த லெவலில் ஆக்குனீங்க. என்னவோ கடவுள் கிருபையால் இப்போது பணம் மட்டும் கொஞ்சம் இருக்கிறதுனால என்னால் தாக்கு பிடிச்சிங்க. இல்லைன்னு யோசிச்சு பாருங்கள், லோன் கட்டணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், எல்லாத்தையும் நான் பார்க்கணும். உங்கள் இந்த ஒரு கேவலமான கேவலமான அதாவது இதை விட மோசமான சொல்ல முடியாது உங்கள் கேரக்டர், உங்கள் பிஹேவியர்னால எனக்கு கிடைச்ச நீங்கள் செஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சிம்பிளாக செஞ்சீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினச்சி செஞ்சீங்க. எனக்கு அது எங்கே வந்து நிற்க தெரியுமா? உங்களால் நான் இழந்ததை எதையாச்சும் தர முடியுமா? கேர்டேக்கரும் சேர்த்து தான். கேர்டேக்கர் வந்து இதுக்கு முன்னாடியே, அதாவது கேர்டேக்கர் வந்து ஜெயசேகரனும் கூட இருக்கும்போதே ஜெயசேகர் அவங்க வந்து சண்டே கிளாஸ் செக்ரட்டரியாக நிற்க மாட்டேன்னு சொன்ன அவரை இப்போ இருக்க அந்த கேர்டேக்கர் கம்பல் பண்ணி நிற்க வச்சேன். கேர்டேக்கரும் இப்போ இருக்கிற பொறுப்பாளரும் ஒரு ஆளும் சேர்ந்து கம்பல் பண்ணி ஜெயசேகரை சண்டே கிளாஸ் செக்ரட்டரி ஆக்குனீங்க. இல்லைன்னு சொல்கிறீங்களா? இன்னைக்கு நீங்கள் அவங்களுக்கு எதிரானோட நேரே மாறி நின்றுட்டு உங்கள் டீமில் இருக்கேன்னா, உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன், ஆனால் இப்படி இப்படி சண்டே கிளாஸில் சில இதெல்லாம் கொண்டு வரணும், மாற்றங்களை கொண்டு வரணும்னு உங்கள் வீட்டில் இருந்து பேசும்போது சரி பார்ப்போன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் சொந்தக்காரங்கிட்ட நல்ல பிள்ளை ஆகணும், ஆகிட்டு போங்க. அதுக்கு இதுதான் வழி. இப்போ சொந்தக்காரங்கள்ட்ட நல்ல பிள்ளை ஆகணும்னு சொன்னால் சொந்தத்தில் ஏதாவது செஞ்சுட்டு போங்க. பொது இடத்துல வந்து எதுக்கு இது பண்ணுறீங்க?
நீங்கள் அண்ணியாருக்கு செய்யுங்க, அக்காளாருக்கு செய்யுங்க, யாருக்கு வேண்டாம் செய்யுங்க, புரியுதா? பொதுவான ஒரு இடத்துல வந்து நீங்கள் பர்டிகுலர் உங்கள் ஒரு குடும்பம், உங்கள் குடும்பத்தில் இருந்தால் கூட நம்ம யோசிச்சிருக்க மாட்டேன். இன்னொரு நபர் அவங்க இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்கள் ஒய்ஃபோ உங்கள் பிள்ளை ஏதாவது ஒரு பொறுப்பில் வராங்க, நீங்கள் பண்ணுறீங்கன்னா கூட ஓகே. இது எனக்கு என்னன்னு தெரியாது, உங்கள்கிட்ட உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன கிரைஸ்ன்னு தெரியாது, அதாவது என்ன சொல்லுது, என்ன பாண்டிங்னு தெரியாது. அந்நியாருன்னு நீங்கள் தலைக்கு காலில் போய் விழுந்துடுறீங்க. சரி, நீங்கள் விழுங்க விழாமல் போங்க, அதுக்கு பின்னாடி Alison இவ்வளோ பாதிக்கப்பட்டானே ஒரு வார்த்தை வந்து சரி விடுறா பேசுனீங்களா? உங்களால் முடியுமா பேச? பசங்கள்கிட்ட கேட்ட அதே கொஸ்டின், நான் இழந்த சமாதானத்தை உங்களால் தர முடியுமா எனக்கு? என் உறவுகளை திரும்ப தர முடியுமா எனக்கு? உங்களால் முடியுமா? உங்கள் குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடஞ்சி போயிருக்க மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி வருமானத்தில் கை வச்சா எப்படி இருக்கும்னு நினச்சிங்க? தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் வந்து சிம்பிளாக, அதாவது யாரை என்ன வேணான்னு செய்யலாம். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்பீங்க, அப்படி தானே? இந்த எலெக்ஷனுக்கு முந்தின நாள் ஒரு பைத்தியம், பைத்தியம் இல்லை, அதோட மோசமாக சொல்லுவோம் வேர்டில், அதாவது இதில் சொல்ல சோஷியல் மீடியாலாம் அப்படி சொல்லண்டான்னு சொல்லி விட்றோம். அப்படி ஒரு பைத்தியம், நான் தண்ணி அடிப்பேனா, கஞ்சா யூஸ் பண்ணுறேன்னா, இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? நான் ஏறாத்த வீடு ஒன்றும் கிடையாது அந்த தோட்டத்தில். அது என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியாது, அது யார் ஆளுகளுக்கு தான் தெரியும், அடுத்தவனோட கூட போகிறவங்களுக்கு தான் தெரியும். அப்படி கிளப்பி விட்ட ஒரு பைத்தியத்தினால என் சீட்டு பிளாக் ஆச்சு. அப்படியே வந்து சொல்கிறாங்க, நீ தண்ணி அடிப்பியா, கஞ்சாவான், உன்னிட்ட பைசா தந்தால் நான் எப்படி திரும்ப வாங்கணும்னு சொல்லிட்டு சீட்டு பார்த்து என்கிட்ட கேட்க. அப்போ நான் கேட்குறேன், அண்ணா இது யார் சொன்னான்னு சொல்லிட்டு அந்த ஆள் கரெக்டாக கை காட்டுறாங்க. தோட்ட வாரத்தில் அந்த ஆள் உங்கள் சர்ச்சிலேருந்து இந்த பொம்பளைட்டேருந்து வெளியில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேர். இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? உங்களால் முடியுமா? முடியாதுல்ல. அதனால் உங்கள்கிட்டையும், அதாவது நான் வந்து உங்கள் இத்தனை நாளைக்கு நான் பேசாமல் இருந்த உங்கள் ஒரு ஃபேமிலியை பார்த்து, எனக்கு உங்கள் வீட்டில் உள்ள எல்லோரும் என்கிட்ட பாசமாக இருப்பாங்க. எனக்கு அந்த ஒரு இதனால தான் இது வரைக்கும் வந்து கேர் டேக்கர்னு சொல்லி விடுறேன். இல்லைன்னா கட்டாயம் நான் பேரை யூஸ் பண்ணியிருப்பேன். சரியா? சரி, அது இருக்கட்டும். கேர் டேக்கராச்சு, பொறுப்பாளர்களாச்சு. பொறுப்பாளருக்கு தான் கொஸ்டின்.
நான் இழந்த என்னுடைய குடும்பமும் சரி, என்னோட சமாதானத்தை அந்த பொறுப்பாளர்லாம் எனக்கு திரும்ப தர முடியுமா? பொறுப்பாளர் ஒரு ஆள் அதான் சொல்ல இல்லையா, அக்கா அக்கான்னு விழிச்சு எனக்கு அல்வா தந்த பார்ட்டியாக உங்களுக்கு யாருங்களும் ஒரு ஆள் அல்வா தருவேன், நான் அப்போ பார்த்துக்கலாம். சரியா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் யோசித்துக்கிடுங்க. சரியா? சரி, மூணாவது என் குடும்பத்துக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த டீம் மூணாவது ஃபாஸ்ட் ஃபார்ம் பண்ண ரெண்டாவது ஒரு டீம் இப்போ என்னோட கண்டஸ்ட் பண்ணீங்க. நான் அந்த டீமில் தான் இருந்தேன். அப்படிச்சனால நான் டீம்லேருந்து வெளியில் வந்துட்டேன். சரியா? சரி, டீமுக்கு ஒரு கொஸ்டின். நீங்கள் யாருக்காக அந்த டீமை ஃபார்ம் பண்ணுறீங்க? ஜெயிக்கணும்னு ஃபார்ம் பண்ணுறீங்களா, இல்லை ஃபாஸ்ட்டை திருப்தி பண்ணணும்னு ஃபார்ம் பண்ணுறீங்களா? யோசித்துக்கிடுங்க. உங்களுக்கான கொஸ்டின் இதுதான். ஃபாஸ்டரும் குறிப்பிட்ட ஒரு சிலருமா சேர்ந்து உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கேஸுக்கு போனாங்க, அப்படிதானே? ஒருவேளை அந்த கேஸில் நீங்கள் ஜெயிச்சுட்டு அட்கா கமிட்டி வந்தால் யார் செக்ரட்டரியாக இருப்பா? அந்த கேஸ் போட்டவங்களா, இல்லை கேஸுக்கு பணம் கொடுத்தவங்களா, இல்லை கேஸுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணவங்களா? இதில் யாராவது இருப்பாங்களா? நாங்கள் ஒன்றுலையுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கிற ஒரு நபரை கொண்டு அட்கா கமிட்டியில் செக்ரட்டரியாக வைப்பீங்களா? யோசித்துக்கிடுங்க. திரும்பவும் கேட்குறேன், நீங்கள் ஜெயிச்சு அட்கா கமிட்டி வந்தால் அங்கே செக்ரட்டரியாக யார் இருப்பா? கேஸுக்கு போனவங்களா, இல்லை அதுக்கு பணம் கொடுத்தவங்களா, இல்லை அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்களா, இல்லை அந்த டீமுக்காக உழைச்சவங்களா, இல்லை சிங்கிள் ஓட்டை அடித்து அந்த டீமை சதிச்சவங்களா? இதில் யார் வந்து அந்த பொறுப்பில் இருப்பா? யோசித்து பாருங்க. நீங்கள் நாங்கள் வந்து எங்கள் டீமுக்கு வேண்டி போகிறோன்னு சொல்கிறீங்க கோர்ட்டுக்கு. டீமுக்கு வேண்டி போகல, பர்டிகுலர் ஒரு குடும்பத்துக்கு பொறுப்பு கொடுக்கணும். அதுக்காக தான் பாஸ்டர் உங்களை தூண்டி விடுறாரு. அந்த குடும்பம் வந்து அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இங்கே சர்ச்சில் இப்போ ஜான்சன் பாஸ்டர்கிட்ட கேட்கும்போது தெரியும், அங்கே சர்ச் டைம் அவங்க என்ன நடந்தது. இந்த சர்ச்சு சாரி ஜென்ரல் பாடியில் முதல்ல ஜென்ரல் பாடியில் என்ன சொல்கிறது, கான்ஸ்டியூஷன் புக்கை படித்து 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 ஜென்ரல் பாடியில் பேசின ஆளாகும்.
தெரியுமா? ஜான்சாயம் பாஸ்டர் அந்த அளவுக்கு எதிர்த்த பாஸ்டர் பார்ட்டியை. அவங்க முன்னால், அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க என்ன அவங்க பிஹேவியர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை ஃபாஸ்ட்டு பொறுப்பில் கொண்டு வர்றதுக்கு தான் உங்களை பகடைக்காயாக யூஸ் பண்ணுறாரு. அது கூட உங்களுக்கு தெரியல. தெரியுதா? இது நீங்கள் வேணா பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு டீமை, இப்போ ரெண்டு டீம் இருக்குது அப்படி தானே? நீங்கள் ஒரு டீம், இன்னொரு டீம் இருக்குது. நீங்கள் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு சொன்னால், வெளியிலேருந்து வர்றாங்கன்னு சொன்னால் டீமை அவங்க ஃபார்ம் பண்ணணுமா, இல்லை ஏற்கனவே இருக்க நீங்கள் ஃபார்ம் பண்ணணுமா? இப்போ அரசியல் என்ன நடக்கும்? ரெண்டு கட்சி இருக்குது, வேறு கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வந்தால் தாய் கழகம் அந்த ஏற்கனவே இருக்கிறவங்க தான் அந்த டீமை செட் பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் டீமை செட் பண்ணது யார்? புதுசாக வந்தவங்க. அவங்க எப்படி செட் பண்ணாங்க? அவங்க வேணும், அவங்க குடும்பம் வேணும், அவங்க குடும்பம் இல்லை, அவங்க விஐபி குடும்பம் வேணும், விஐபி குடும்பத்தை வரிசையாக பொறுப்பாக கொடுக்கணும். அப்போ நீங்கள் முட்டாளா? அவங்க உங்களை தானே முட்டாள். நான் சொல்லலை நீங்கள் முட்டாள்னு சொல்லிட்டு. வந்தவங்களும் ஃபாஸ்டரும் உங்களை முட்டாள்னு சொல்கிறாங்க. ஒரு டீம் இருக்குது, வெளியிலேருந்து வரவங்கள வச்சு நீங்கள் யாருக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணுங்க. அதுக்கு இல்லாமல் வர்றவன் வந்து டீம் செட் பண்ணால் நீங்கள் யார் டீமு? இது என்ன தெரியுமா? வீட்டில் கொஞ்ச நேரம் மழைக்கு ஒதுங்கன்னு செல்லம்போ, மழைக்கு ஒதுங்கிட்டு கொஞ்சம் கழியம்போ வீடை மொத்தம் அவனுக்கு கொடுத்துட்டு போகிற போல இருக்கும். சரியா? சரி, இது இருக்கு ஒரு பக்கம். இந்த டீம், இப்போ நான் வெளியில் வந்த டீம், அந்த டீம் வந்து ஒரு கான்செப்ட் வந்து முன்னாடி சர்ச்சில் நடக்கிற மோசமான விஷயங்களை எதுக்கணும் அப்படின்னு அந்த டீம் ஃபார்ம் ஆச்சு. சரியா? இப்போ அந்த டீம் மோசமாக இருக்கிறத எதுக்கணும்னு இருக்கிற டீம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்ன மோசம் உண்டோ எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறீங்க. அப்போது உங்கள் கான்செப்ட் எங்கே போச்சு? அப்போ உங்களுக்கு பதவின்னு சொன்னால் எதையும் செய்யலாமா? எதையும் செய்யலாமா? கோர்ட்டு கேஸுக்கு போகிறீங்க, ஆனால் சிங்கிள் ஓட்டு அடித்ததை கேட்க மாட்டீங்க. உங்கள் டீம்லேயே கோர்ட்டு கேஸுன்னு ஐயோ விட்டால் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போவியே. ஆனால் உங்கள் டீமில் ஒரு கேண்டிடேட்டு சிங்கிள் ஓட்டு அடித்தாங்க, அதை நீங்கள் கேட்க மாட்டீங்க. அப்போ ஃபாஸ்ட்ரும் அவரோட இருக்கவங்களை என்ன நினச்சிருக்காங்க? உங்களை நீங்கள் அடிமுட்டாள், அவங்க உங்களை வச்சு பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, அவங்க தான் உங்களை முட்டாளாக்கி விளையாடிட்டு இருக்காங்க. இல்லைன்னு சொல்கிறீங்களா? இல்லைன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் எவ்வளவு எவிடன்ஸ் காட்டி தந்திருக்கு. 2 பேர் பொறுப்பில் வந்தாங்களே, எவ்வளவு எவிடன்ஸ் காட்டி ஒருத்தராச்சும் நீங்கள் இதை பண்ணுற தப்புன்னு அவங்கள சொன்னீங்களா? ஒரு வருஷமாக ஒரு ஆளுக்கு 3 பொறுப்பு, ஃபாஸ்டர் கிளாஸு, என்ன நடக்கு யாராவது கேட்டிங்களா? அப்போது அந்த டீமில் சூடு சொர்ணம் இருக்க ஒருத்தன் நான் கேட்டால் நீ யாரு கேட்க, நீ அந்த டீம் இல்லையா? அப்போ உங்கள் டீம் எங்கே ஜெயிக்கும்? இப்போ தோட்ட வாரத்தில் உங்கள் டீமை பற்றி கேட்டு பாருங்கள். உங்கள் அந்த என்ன சொல்ற 8 பேர் நிற்கிறீங்க, அவங்க ஃபேமிலி வந்து பயங்கரம்னு சொல்லுவாங்களே தவிர அவ்வளோ மோசமாக அவங்க பிஹேவியர் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம், நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயம், நீங்கள் 2 பேரும் பொறுப்பில் எடுத்து வச்சுருக்கீங்களா, அவங்க பண்ணுற விஷயமா இருக்கட்டும், இந்த கொயரில் காட்ட கூத்தாக இருக்கட்டும். கொயரில் 2 வாரத்துக்கு முன்னாடி பயங்கர ஒரு காமெடி நடந்தது. ஜென் சைடு 3 பேர் தான் இருந்தோம், பேஸுக்கு பாட ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கொயர் மாஸ்டர் கேட்குறாங்க, ப்ராக்டிஸ் வராமல் அடுத்த நாள் வந்தால் ஏதாவது ப்ராப்ளம் உண்டா? அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, கொயர் ரூல்ஸே வந்து ப்ராக்டிஸ் வந்தால் தான் அடுத்த நாள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்படி ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டு விட்டால் கூட பிரச்சனை இல்லை, உடன் ஃபோன் போகுது. நல்ல வேளை அந்த தம்பி நான் வரலன்னு ஒதுங்கிட்டேன், ஒரு வேளை வந்திருந்தான்னு வைங்க, அது செம காமெடியாக இருந்திருக்கும். இதுதான் இது எனக்கு பிரச்சனை, நீ வா வராமல் போ, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதை பார்த்துட்டு இருப்பாங்க தெரியுமா? சர்ச்சில் வந்து கொயரில் வந்து உங்கள் டீம் மட்டும் இல்லையே, நான் மறுபக்கம் டீம் நாக்கியாச்சுல்ல, நானும் பார்த்துட்ருப்பேன்ல, வேறு யாரும் இல்லைன்னு நினச்சிங்களா? உங்களுக்கு கூட ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கவங்களே கேட்பாங்க நாளைக்கு. அப்போ யார் பண்ணுற தப்பு? நீங்கள் தானே தப்பு பண்ணிகிட்ருக்கீங்க. சரியா? சரி, அதனால் இது என்னையும் கொண்டாடிட்டு போங்க. எனக்கு நான் கேட்குற கொஸ்டின் தான், நான் இழந்த சமாதானத்தையே சரி, இழந்த ஃபைனான்ஷியல் இதாக இருந்துச்சு சரி, உங்களால் திரும்ப தர முடியுமான்னு யோசித்துக்கிடுங்க. இனி யார்கிட்டையாவது இந்த ஆப் அடிக்க போகும்போது யோசித்துக்கிடுங்க, திரும்ப உங்களுக்கு வந்தால் என்ன நடக்கும்னு உள்ளதையும் யோசிச்சுக்கோங்க. சரி.